ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேரட் பீன்ஸு உசிலி செய்யலாம். உசிலி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கேரட் பீன்ஸை இந்த மாதிரி அரிஞ்சு குட்டி குட்டியாக வச்சுக்கிங்க. அதை முதல்ல ஆவி காட்டணும். தண்ணி ஊற்றி ஆவி காட்டிடலாம். வாங்க, வானலில் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. தண்ணியை வேக வச்சு கீழே ஊற்றிடாதீங்க. அது கரெக்டான தண்ணி வச்சு அப்படியே ஊற்றிக்கோங்க. வேகட்டும். அடுப்பை பற்ற வச்சு வேக விடுங்க. அது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி வச்சே வேக விடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வேகட்டும். கேரட் பீன்ஸு வெந்து முடிஞ்சிடுச்சு. நாங்கள் வந்து கடலப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் ஊற வச்சு போட மாட்டோம். அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி போடுவோம். துவரம்பயிர் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு 4 போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா 4 போட்டுக்கோங்க. சோம்பு 4 போட்டுக்கோங்க. தேவையான அளவு போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். அரைச்சி அப்படியே போட்டு வதக்குவோம். அதுக்கு தாளிக்க தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. முதல்ல அதை கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். வாங்க, வானலை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு வானல் காயட்டோன்னிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியுது. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம காய் வேகக்குள்ளே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தோம். ஆனாலும் சும்மா ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சத்தூள் சேருங்க. கடுகு பொரியுது. பொரியட்டோன்னு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வாங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு வெங்காயம். பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேருங்க. நம்ம அதில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுக்கிறோம். இருந்தாலும் கம்மியாக தான் சேர்த்து வைப்போம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. காய் வெந்த காயை அள்ளி இதில் போட்டுடலாம். காயை வேக வச்சு வச்சோம்ல, அதை அள்ளி அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்தோம்ல, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாலாம், அதை இதிலே போட்டு அப்படியே சிம்முலேயே வதக்க விடுங்க. நாங்கள் ஆவி காட்டி அதை அவிக்க மாட்டோம். நாங்கள் அப்படியே தான் அரைச்சி போடுவோம். அதை மாதிரி உளுத்து விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டு மூடி விடுங்க. இதுலேயே இது வெந்துடும், அந்த கடலப்பருப்பும் துவரம்பருப்பும். நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு மூடி விட்டு வேக வைங்க. வாங்க எப்படி வெந்திருக்கு பார்க்கலாம். மூடி போட்டு வேக வைங்க. நாங்கள் இப்படி தான் செய்வோம் பருப்பு உசிலி, சூப்பராக இருக்கும். அதை ஊற வச்சின்னு அதை ஆவி காட்டிக்கின்னு அதை உளுத்துக்கிட்டு இது பண்ணின்னு இருக்க, இதை மாதிரி ட்ரையாகவே அரைச்சி செய்யுங்க, செம்மையாக இருக்கும். திடீர்னு இப்போ செய்கிறோன்னு வச்சுக்க, நம்ம முன்னாடியே பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுருக்க மாட்டோம். இதை மாதிரினா டப்புன்னு வாங்கினோமா செஞ்சோமா வேலை முடியும். இன்னும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும், அவ்வளோதான். சிம்மில் நீங்கள் வேகமாகலாம் வேக வைக்க முடியாது, சிம்மில் தான் வேக வைக்க முடியும். அவ்வளோதாங்க, பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.